படிப்பதற்குத்தான் இந்த தலைப்பை நான் பயன்படுத்தலாம் நினைக்கிறேன். அது என்ன சித்தாந்தோ உலகத்துல எல்லாரும் உட்கார வைப்போம். அதிகமான பிரச்சனை யாருக்கு என்று நான் படித்த விதத்துல நான் யாரை பார்க்கிறேன், நபிமார்களை பார்க்கிறேன். அந்த அளவுக்கு பிரச்சனை நான் யாருக்கும் பார்க்கல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காத்தமுல் அன்பியா. பெருமானுக்கு வந்த பிரச்சனை என்ன தெரியுமா? நாங்க எல்லாம் உட்கார்ந்து இப்படி நாங்க ஒரு வாப்பா கேட்கிற நீங்க வாப்பாமார்கள், உங்களுக்கு பிள்ளைகள் அந்த கண்ணு முன்னாடி பிள்ளைய கொண்டு வாங்க, கதையை கேட்காதீங்க. உங்க பிள்ளை இப்ப மௌத்து மெசேஜ் வந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருக்கும்? பிள்ளைய கொண்டு போய் கபர்ல வச்சா அடுத்த புள்ள மௌத்துன்னா எப்படி இருக்கும்? பெருமானார் ஒரு மனிதர், அவருக்கு ஆறு பிள்ளைகள் மக்காவுல. அவ்வளவு சந்தோஷமான ஒரு குடும்பம், பணத்துல குறை இல்லை, ஊர்ல செல்வாக்குல குறை இல்லை. அல்லமீன் என்பாங்க, ஷாதிக் என்பாங்க, ஊர்ல பெரிய ஆசியார். என்ன ஹதீஜா அம்மா அமீரத்துல் குரைஷ், அந்த அம்மா குரைஷ் பெண்களின் தலைவி என்பாங்க. ஏண்டா அவங்க கணவன் மௌத்தான உடனே, இறந்து போன உடனே அபூஜஹல் நிக்கிறான், என்ன முடிங்கண்டு. அந்த அளவுக்கு பணம் படைத்தவர்கள் அவர்கள் தான் பெருமானாரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப பணத்துல எந்த குறைவும் இல்லை ரசூலுல்லாஹ், பிள்ளைகள்ல எந்த குறையும் இல்லை ரசூலுல்லாஹ்வுக்கு, வாகனத்துல குறைவில்லை, செல்வாக்குல குறைவில்லை, ஊர்ல அவருக்கு ஒரு பெரிய அந்தஸ்து இருந்துச்சு. இந்த அம்புட்டும் பெருமானாருக்கு இருந்தா அந்த ஆறு பிள்ளைகள் எப்படி அவ்வளவு அமர்கலமா இருந்திருக்கும்? உங்களுக்கு ஆறு புள்ளைன்னா நாலு பொம்பளை புள்ள, ரெண்டு ஆம்பளை புள்ள. மதீனால இன்னொரு புள்ள கிடைக்குது, அது ஆம்பளை புள்ள. எல்லாம் ஏழு. ஆறு பிள்ளைகளோட அமர்கலமா நிக்கிற நேரம் அவர் மரணத்துக்கு முன்னாடி ஆறு பிள்ளைகளை கபரில் அடக்கிறார். ஒரே ஒரு பிள்ளையை தவிர, பாத்திமா ரலியல்லாஹு அவர்களை தவிர மற்ற ஆறு பிள்ளைகளும் மௌத்தாகிறாங்க. ஒரு வாப்பாவுடைய கல்வை பிடிக்கும், நரம்பு வெடிக்காதா? மனசு நொந்து போயாதா? என்னோட யாரும் பேச வராதீங்க, நான் இருட்டுல இருக்க போறேன், என் பிள்ளையெல்லாம் பறி கொடுத்திருக்கிறேன். பறி கொடுக்கிறது வேற, ஊர்ல உள்ளவன் ஒரு பிரச்சனை வர்ற நேரம் உங்களை குத்தினான்னு வைங்க, பக்கத்து உள்ளவன் உங்க சொந்தக்காரன் உங்களுக்கு அப்பதான் விரக்தி கூடும். பெருமானுடைய ஆம்பளை புள்ள மூத்தாகிறார். ரசூலுல்லாஹ்வுடைய பிள்ளையோட பேர் தான் ரசூலுல்லாஹ் கூப்பிடுவாங்க ஆரம்பத்துல நபிக்கு முன்னாடி. காசிம் தான் மகன் பேரு, அபுல் காசிம், யா அபுல் காசிம்னு கூப்பிடுவாங்க. காசிம் வாப்பாவே. அப்படிப்பட்ட இறந்து போற நேரம் பாப்பாட சகோதரர் அபூ லஹப், அபுதர முகமது, முகமதுக்கு வாரிசு இல்ல. எப்படி இதெல்லாம் கற்பனையா கேட்காதீங்க. உங்க வீட்டுல உங்க குடும்பத்துல உள்ள ஆள் உங்க ஜனாசாவை கொண்டாடுறாருன்னா கண்ணால ஓடும் மனசெல்லாம், இந்த ஊரை விட்டு போயிருவோமா, இப்படி நடக்கிறாங்களே, இப்படி ஒரு குடும்பம் வேணுமா? பெருமானார் பட்ட வேதனை ஒன்று இல்ல. தைரியமான ஒரு சபையில பெருமானார் நிற்கிறார்கள். ஒரு மலை மண்ணை குண்டுல மலையில நிக்கிறாங்க, கேட்கிறாங்க, பின்னாடி ஒரு படை வருகிறது தெரியுமா, நம்புவீர்களான்னு கேட்கிற நேரம் அந்த மக்கள் என்ன பதில் கொடுத்தாங்க? அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் உண்மையைத்தானே பேசுறீங்க, உங்கள்ட்ட பொய்யை பார்க்கவே இல்லை யார சொல்லலாம். அப்பதானே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எடுத்து அவ்வளவு மண் எடுத்து அள்ளி வீசி தப்பல்லா கியா முஹம்மது அலிஹாதா ஜமால்தனா, நாசமா போகட்டும், இதுக்குதான் எங்களை கூப்பிட்டீங்களான்னு கேட்கிறான். நான் கேட்கிறேன், அப்படி ஒரு சபை இந்த ஊர்ல உங்களுக்கு நடந்தா, ஊர்ல செல்வாக்கோட நிக்கிற நேரம், உங்க உங்க குடும்பத்திலிருந்து மண்ணு வீசப்படுகிறது, நீங்க நின்றுட்டே நிக்கிற நேரம், ஊருமே உங்களை காரி துப்புற நேரம், உங்க கண்ணால ஓடாதா? கல்வி வெடிக்காதா? ஒன்று ரெண்டு பிரச்சனையா பெருமானாருக்கு நரம்பு வெடிச்சிருக்கணும். வழக்கது நாளமும் அன்னக்க எதை குசதுருக்கு பிமா யகூலூன். நபி அவர்கள் பேசுவதனால் உங்கள் கல்வி இருபதை எங்களுக்கு தெரிகிறது. உங்க கல்வி கஷ்டப்படுகிறது. அவங்க பேசுறதுனால உங்க கல்வி யாரு பேசுறாங்க கல்வி கஷ்டப்படும். அதுல நேசிச்ச ஒரு கூட்டம் அந்த ஊர்ல அல்லாமை அசாதிக் சொன்னவர்கள். அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு ஏதாவது நரம்பு வெடிக்கணுமா, பைத்தியம் பிடிக்கணும், டிப்ரெஷன் வரணும், எவ்வளவு பிரச்சனை ஊர்ல எல்லாம் நடக்குது. சொத்து உடுத்த உடுப்போட ஊர் விட்டு போனா எப்படி எல்லாத்தையும் பறி கொடுத்து ஊடு வாசல் சொத்து செல்வம் உறவு எல்லாம் முடிச்சு இப்ப உயிர் வாழ ஏறுமா? இதுக்கு மேல சிரிக்கணும்னா என்ன ஆச்சரியமாண்டா, பெருமானார் முகத்தை பார்த்தா பிரகாசமா மின்னுது, அவங்க முகத்துல ஜீனத்து, பிரச்சனையின் எந்த சாயலும் இல்லை. பள்ளிவாசல் முன்னாடி இருக்கிறாங்க முற்ற வழியில, சில தோழர்கள் சாப்பாடுக்கு வழி இல்லை. தெரியாதவங்க பார்த்தா ஹயசபுல் ஜாஹில், ஜாஹில்கள் அவங்களை தெரியாதவங்க பார்த்தா அக்னியா பணக்காரன் போல உட்கார்ந்து பேசிட்டு நிக்கிறாங்க பள்ளிவாசல் முன்னாடி. அப்படி என்பதை அவர்கள் முகம் சொல்லிக் கொடுக்கும் என்று குர்ஆன் சொல்லுது. எப்படிப்பா அவ்வளவு வேணாம், உங்களை ஒரு ஆள் கொல்ல போறான், வீட்டு வாசல்ல நீங்க நிக்கிறீங்க, வைஃப் சொல்ற வெளியே போயிடாதீங்க, அங்க நாலு பேர் கண்ணை வச்சு நிக்கிறாங்க, வெளியே போனா ஷூட் பண்ணிடுவான். இப்படி பத்து நாள் நடந்து உங்களுக்கு நரம்பு வெடிச்சு இப்ப போக முடியாது, ஷூட் பண்ணுவானா? என் பாதுகாப்பு பெருமானாருக்கு எத்தனை வருஷம் வெளியே இறங்கினா கொல்லுவாண்டாங்க. ஆனா ஒத்தம் கொள்ள வந்தா பரவாயில்ல, எதிரி ரெண்டு பேர் தான் பரவாயில்ல. அல்சாபு அந்த யுத்தத்துல பத்தாயிரம் பேர் ரவுண்ட் அப் பண்ணிக்கிறாங்க. ஒரு ரெண்டு தலையில பத்தாயிரம் சாதாரண பத்தாயிரம் பேர் எவ்வளவு பெரிய ஏரியாவுக்கு போகலாம். அறிக்கை விடுவாங்க ஒரு மக்கள் ஒன்று சேர்ந்து கூட இத்தனாயிரம் பேர் பத்தாயிரம் எப்படி தெரியுமா? அவ்வளவு பேர் ஒரே கோஷம். மதீனாவுக்கு வந்து எங்களுக்கு இதை தாங்கன்னு கேட்டாங்களா? ஈச்சப்பழம் தாங்கன்னு கேட்டாங்களா? இல்ல, இவரை கொல்ல வேண்டும் என்றார்கள். பத்தாயிரம் பேர் கொல்ல வந்தா நரம்பு வெடிச்சிருக்கணும், நெஞ்சு படப்பருக்கணும், முட்டுல சீவன்லாம் போயிருக்கணும், தொண்டை தண்ணி வத்தணும், இதுக்கு மேல இந்த மார்க்க வேணாம்ப்பா, நான் எங்கேயாவது ஒரு ஊருக்கு போறேன்னு சொல்லணும். இவ்வளவு நடந்தும் பெருமாளுடைய முகம் பிரகாசமா மின்னுது. இந்த தைரியம். அடுத்த வருஷம் அப்புறம் பத்தாயிரம் பேர் வந்தாங்க. அடுத்த வருஷம் போய் பார்த்தா ஹுதைபியால நிக்கிறாங்க ஆயிரத்தி நானூறு பேரோட. யாரு கொல்லுவதற்கு பத்தாயிரம் பேர் கூட்டி வந்தாங்களோ இதெல்லாம் முடித்து போட்டு கையில ஆயுதம் இல்லாம ஆயிரத்தி நானூறு பேரோட போய் மக்கால நிக்கிறாங்க, உம்ரா செய்ய வந்தாங்களா? இந்த தைரியம் எப்படி வரும்? இது எப்படி? இது பெருமானாருக்கு மட்டும் வந்தால் பரவாயில்லை. அந்த தோழர்களும் சிரித்தார்கள், மரண வேளையில் சிரித்தார்கள். என்ன இது, என்ன நடந்துச்சு? உங்க மெஷின்ல போட்டு ஏதோ மெஷின்ல போட்டு வந்தாங்களா? நாம் மார்க்கத்தை படிக்கிறோம், நம்மளால சின்ன பிரச்சனை தாங்க முடியல, எங்களால கஷ்டம் பண்றாங்க, சிபிஎன் டேப்லெட் போடாட்டு தூக்கம் போடான்றாங்க. எங்க பிரச்சனை தெரியுமா? இஸ்லாத்தையுடைய தூய்மையான விதத்தில் நாம் புரியல, அவருடைய தூய்மையான விதத்தில் நாம் உள்ள வாங்கல, அங்கதான் பிரச்சனை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுக்கு என்ன மருந்துன்ற உலகத்துல பிரச்சனை வராது என்று யாராவது நினைச்சா இன்றைக்கே போய் நினைச்சிருங்க, நாளைக்கு வேற பிரச்சனை, நாளை மறுநாள் மறு பிரச்சனை, மறு சோதனை. ஆனா ஒரு வாக்குறுதி இருக்கு தெரியுமா? பொறுக்கணும். எப்படி பொறுக்கிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் நேரம் இருந்தா நான் சொல்லுவேன். அது திருக்குர்ஆனுடைய நெடிய பாடம். அந்த பொறுமையில நிக்கிற நேரம் ஒரு ஆச்சரியம் நடக்குதான். என்ன ஆச்சரியம்? இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன், பொறுமையாளர் கூட அல்லாஹ் இருக்கிறான். என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு பெரிய ஆஜியார் சொல்றாரு ஒரு ஏழைக்கு, பிசினஸ் பண்ணுங்க, கவலைப்படாதீங்க, ஏதாவது நான் பாக்குறேன். ஒரு ஹாஜியார் சொன்னா பாப்போம், ஓ ஏதோ லொஸ்டான தருவார் போல, கஷ்டம்னா தருவார் போல, என்ன நான் நிக்கிறேன்றாங்களே. அல்லாஹ் சொல்ற இன்னல்லாஹ் மஅஸ்ஸாபிரீன், பொறுமையாளர்களோட நான் இருக்கிறேன்டா. என்ன அர்த்தம்? உனக்கு எது நடந்தாலும் நான் பார்ப்போம்பா. ஆனா யாருக்கும் பொறுமையான சாபிரி. இப்ப பள்ளியில உட்கார்ந்து பேசுறனா பொறுமையாளரா? பொறுமையாளர் என்றால் இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மியாத், அல்லாஹ் ஒரு போதும் வாக்குறுதி மீற மாட்டான், ஒரு காலமும் மீற மாட்டான். அவன் வாக்கு கொடுத்தால் வாக்குதான். அந்த பொறுமையாளர்களை அல்லாஹ் கைவிட மாட்டானா? உலகமே கைவிட்டுமா? அல்லாஹ் அவனோட நின்றா உனக்கு என்னன்னா நான் பார்க்கிறோம்பா. அதனால் பெருமானார் சிரித்தார்கள், சஹாபாக்கள் சிரித்தார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் புரிந்து கொள்வதற்கு சொல்கிறேன், வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு தேவையான ஒரு பண்பு பொறுமை. கோபம் வருகிற நேரம் அடக்குவது மட்டும் பொறுமை என்பது குர்ஆனுடைய பாடம் அல்ல, வாழ்க்கையே பொறுமையா இருக்கணும். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், பொறுமை செய்தவனுக்கு என்னுடைய நன்மாராயம் இல்ல, பொறுமையாளர். அவர் வாழ்க்கையை கேட்டா ஒரு பொறுமை தான்ப்பா. பொறுமை ஒரு ரெண்டு நிமிஷம், இருபத்தி நாலு மணித்தியாலத்துல ஒரு மணித்தியாலம் பொறுமை, இருபத்தி மூணு மணித்தியாலம் பொறுமை இல்லைன்றா அவருக்கு பொறுமையாளர் சொல்ல மாட்டோமா? பொறுமையாளர் என்ற எல்லாம் நடக்கிற நேரம், தன்னுடைய சக்திக்கு அப்பால் நடக்கிற நேரம், அல்லாஹ் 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 இன்னா லில்லாஹ், நாங்க அல்லாஹ்வுக்கு சொந்தம். அல்லாஹ் இந்த முன்னாடி ஊரு இப்ராஹிம் என்ற ஒரு ஆளுக்கு சொந்தம் வைங்களேன், இந்த ஊரை உடைஞ்ச இப்ராஹிம் பாப்பாரு, நாங்க அல்லாஹ்வுக்கு சொந்தம்னா அல்லாஹ் எங்களை பாப்பான். அல்லாஹ்வுக்கு சொந்தம் நாங்க, ரப்புல் ஆலமீன் எங்களை பாப்பான் என்ற நம்பிக்கை ஒரு மூமினுக்கு வருகிற நேரத்துல அவன் கல்பு அமைதியாகிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் சோதனை நேரம் பொறுமை என்பது நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்த மிக பெரும் பரிசு. அந்த பரிசு பொறுமையாக நிற்கிற நேரம் நமக்கு இன்னொரு ஆச்சரியம் நடக்குது. உலகத்துல பயங்கரமாக எதெல்லாம் நம்ம கற்பனை பண்ணி பார்ப்போமோ அதையெல்லாம் ஒரு மூமின் கடந்து போவான். அல்லாஹ் மீது ஆணையாக அவனுக்கு அது விளங்கவே விளங்காது. ஆகப்பெரிய பிரச்சனை எல்லாம் அவன் கொடுப்பான். அல்லாஹ் அவனோட நிக்கிறனால உலகத்துல வெளியில நிக்கிறோம் பாப்பா, என்னப்பா பிரச்சனை, இவ்வளவு பெரிய பிரச்சனை, அவன் கடந்து போயிருப்பான். எனக்கு தெரியலப்பா, ரப்பு என்ன கூட்டிட்டு வந்துட்டாங்க. இந்த பாக்கியமான வாழ்க்கை வேணுமா? இல்லைன்னா நீங்க உங்க பணத்தால் எல்லாத்தையும் முடிக்க போறீங்களா? பிரச்சனைகள்லாம் நீங்க முடிக்க போறீங்களா? இதுக்கு தான் இஸ்லாம் சொல்லித்தர தவக்கல் வைங்க. ஃபைஸா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ். ஒரு காரியத்தை முடிவு செய்தால் அல்லாஹ் மீது தவக்கல் வைங்க, அல்லாஹ்வுக்கு பொறுப்பு சாட்டுங்க, ரப்புல் ஆலமீன் முழுக்க பார்ப்பான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படிப்பட்ட உண்மையான பொறுமையாளர்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா என்னை உங்களை ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் ஸலாமும் சொல்லி ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் பொறுமை என்பது மிக முக்கியமான தேவையான ஒரு பண்பு. பொருளாதாரம் வருகிற நேரத்தில் சிரிக்கக்கூடிய சிலர்கள் பொருளாதாரம் குறைகிற நேரத்தில் வீட்டில் பெரிய பிரச்சனைகளை உண்டாக்குறார்கள். சில நேரம் டிவோர்ஸ் வரைக்கும் வருகிறது. இவர் நல்லாவே இல்லை என்கிறார்கள். நிறைய வீடுகளில் இந்த பிரச்சனை, சின்ன சோதனைகள் வருகிற நேரம் மனைவிமார்கள் விரக்தி அடைந்து எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று டிவோர்ஸ் பண்ணுகிறார்கள். அவர்கள் பசுகு பண்றாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நாம் பார்க்கிறோம். அல்லாஹுடைய நல்லடியார்களே, அதனால் பொறுமை என்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில முன்னுதாரணங்களை நமக்கு சொல்லித் தருகிறார். புகாரில் இந்த செய்தி வருகிறது. இப்ராஹிம் நபிக்கு புள்ள கிடைக்கிறது. அதுவே ஒரு பெரும் பொறுமை. எல்லோருக்கும் புள்ளை கிடைக்கிற நேரம் இப்ராஹிம் நபிக்கு புள்ளை இல்லை. சாதாரண இந்த கதையை கேட்காதீங்க. உங்களுக்கு அப்படி ஒரு வாழ்க்கை இருந்தா யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வோட ரொம்ப நெருங்கிட்டார். வத்தகஸல்லாஹ் இப்ராஹிம் ஹலீலா, இப்ராஹிம் அல்லாஹ் உற்ற நண்பனாக எடுக்கிறான். அந்த உற்ற நண்பனுக்கு புள்ளையை கேட்டுட்டே இருக்கிறார். எவ்வளவு பொறுக்கிறார் என்றால் ரப்புல் ஆலமீன் மிக பெரும், அதாவது ரொம்ப காலம் போய் புள்ள கிடைக்குது. புள்ள கிடைச்ச பிறகு அவருடைய சோதனை என்னன்னா, அதுவும் பொறுமைக்கான ஒரு சோதனை. பக்கான்னு ஒரு இடம் இருக்குது. இவங்க பக்கா இல்லை, அந்த ஜோர்தான் நதிகரை ஓரமானா இப்ராஹிம் நபி எல்லாம் அந்த பலஸ்தீன மண்ணு, ஈராக் பலஸ்தீன் அந்த ஷாம் பிரதேசம். அதனால ஊரை விட்டு ஊரு தாண்டி ஹாஜர் அம்மாவுக்கு கிடைச்ச இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இவங்களுக்கு பக்கான்னு சொல்ற ஊருக்கு போக சொல்லிட்டான். அங்க போனா ஒரு மரம் இருக்குது. அந்த ஊர்ல ஒரு இடத்துல மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு பக்கத்துலதான் காபத்துல்லாவுக்கு வந்து ஃபவுண்டேஷன் போடப்பட்டிருக்குது. இப்ராஹிம் நபி எப்பயுமே காபத்துல்லாவை கெட்டினார்னு குர்ஆன்ல வரல. ஃபவுண்டேஷன் கெட்டப்பட்ட அந்த அடி அஸ்திவாரத்தை உயர்த்தினார்னு தான் வருது. இப்ராஹிம் நபி அதை மேல உயர்த்தினார் என்று வருகிறது. சூரத்துல் பக்கராவை நீங்க போய் பார்க்கலாம். அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரத்துக்கிட்ட வந்து இதுதான் சரியான இடம், அல்லாஹ் எனக்கு வர சொன்ன இடம் இதுதான் என்று தன் மனைவியை மகனை வச்சுட்டு போறாங்க. மகனை மகனை வச்சுட்டு போற நேரம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர் பால்குடி பருவத்தில் இருந்தார். பால்குடி பருவத்துல ஹாஜர் அம்மாவை அங்கே வச்சுட்டு அவர் போயிட்டார். நான் கேட்கிறேன், உங்களுக்கு ஒரு புல் இருக்குது, நீங்க வேற ஒரு டவுன்ல கொண்டு போய் அவ்வளவு லைட் வெளிச்சம் இருக்குது, அங்க உங்க மனைவி பச்சை உடம்பு, புள்ள பால் குடிக்குது, இவங்களை விட்டுட்டு வருவீங்களா? வர சொன்னா வர முடியுமா? பொறுமை என்றால் என்ன என்பது அல்லாஹ் எடுத்து காட்டுற பாடத்தை பாருங்க. அந்த அளவு பிரச்சனை நமக்கு வரானா? நான் சொல்றேன், நபிமார்களுக்கு வரும். அங்க கொண்டு போய் விட்டா ராத்திரி உங்களுக்கு தூக்கம் போகுமா? என்ன ஆகும்? பாலைவனத்துல எந்த மனுஷனும் இல்லை, தெரிகிற இடத்துல கிணறு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒரே ஒரு மரம் மட்டும்தான், காய்கறிகள் இல்ல, சாப்பிட ஒண்ணு இல்ல. யோசிச்சு பாருங்க, அந்த அம்மா ராத்திரி எப்படி கழிச்சிருப்பாங்க? பிளாங்கெட் போட்டு புள்ளையை சுத்தி மெட்ரஸ் போட்டு சாப்பிட்டு தூங்கி இருப்பாங்க. மரம் தான் வாழ்க்கை. எனவே கணவன் இல்லை, பச்சை உடம்பு. பெருமானார் சொல்லக்கூடிய புகாருடைய செய்தி, பால் குடி பருவம் இஸ்மாயில். இப்ராஹிம் நபி கொஞ்சோண்டு சாப்பாடையும் தண்ணியும் கொடுத்துட்டு போறாங்க. அந்த அம்மா பின்னாடி ஓடி வர்றாங்க. ஓடி வந்து கேட்கறாங்க, இப்ராஹிம் எங்க போறீங்க? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இப்ராஹிம் நபி திரும்பி பார்க்கவில்லை. அந்த செய்தியை நீங்க புகாரியுடைய செய்தியை வாட்சி பாத்தீங்கன்னா பல தடவை இதை சொல்றாங்க ரசூலுல்லாஹ், திரும்பி பார்க்கல. ஏன் பார்க்கல? கோபமா? விட்டுட்டு போறது கோபத்துல போறாரா? எந்த ஒரு வா நீங்க வாப்பாவா கற்பனை பண்ணுங்க, உங்க மனைவியும் புள்ளி அந்த மாதிரி விட்டுட்டு போற நீங்க கண்டீங்கன்னா மலமளமன்னு கண்ணால் ஓடிடும். ஏர்போர்ட்ல வாழ்ந்திருக்க மாட்டாங்க. கட்நாயக்க விமான நிலையத்துல போய் பார்க்கிற நேரம் பலர்கள் குடும்பத்தோட வந்து புள்ள வாப்பாவை இழுக்கும், பாப்பா கண்ணால ஓடும். அங்கால மனைவி அழுவா. ரெண்டு வருஷம் பயணத்துக்கு இந்த மாதிரி அவங்க வாழ்ந்திருக்க மாட்டாங்க. இப்ராஹிம் நபி குடும்பம் அப்படியா? அந்த குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பமா? பொறுமைக்குரிய குடும்பம். பொறுமை என்றால் என்ன? அந்த பாடத்தை உலகத்துல நடத்தின குடும்பம். அவ்வளவு இறக்கமா பாசமா உள்ள மனைவி விட்டுட்டு போற நேரம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, திரும்பி பார்க்கல. அந்த மாதிரி பல தடவை வர்றாங்க. இப்ராஹிம் எங்க போறீங்க, எங்க போறீங்க? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவர் பேசவில்லை. ஏன் பேசல? திரும்பி பார்த்துட்டாருந்தா கல்வி உரி புரியும் என்ன நடக்கு. சுபஹானல்லாஹ், அவர் கண் கண் ஓடும், கண்ணால கண்ணீர் ஓடும். அந்த அம்மா லாஸ்டா கேட்கறாங்க பின்னாடி வந்து, அல்லாஹ் அமரக் இப்ராஹிமே பிஹாதா யா இப்ராஹிம், இப்படி அல்லாஹ் தான் ஏவினானா, இப்படி செய்ய சொல்லி அல்லாஹ் தான் சொன்னானா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவர் திரும்பி பார்க்கவில்லை. அப்பா திரும்பி பார்க்கல, நாமன்ட்டார், ஆமான்னு போயிட்டார். இன்னும் சொல்றாங்க ரசூலுல்லாஹ், மலைகளுக்கு இடையால் போய் கிப்லா காபத்துல்லா அப்ப கெட்டப்பட்டில்ல, அது இருக்கிற இடத்தை திரும்பி கிப்லாவை திரும்பி இவர்கள் காணாத விதத்துல சுப்ஹானல்லாஹ் பெருமானாருடைய வர்ணனையை பாருங்க. ஹாஜரா அம்மாவும் இஸ்மாயிலும் காணாத விதத்துல கிப்லாவின் பக்கம் திரும்பி ரப்பனா என்று துவா கேட்டார். என கண்ட கல்வி இதாகிறது. அந்த அளவுக்கு பாசம். பொறுமையாக இந்த பயணம். இப்ராஹிம் நபியுடைய மனைவி அங்க நிக்கிறாங்க. ஒரு நைட் யோசிச்சு பாருங்க, நிலா வெளிச்சம் மட்டும்தான், ராத்திரி ஆனா கடையில பசிக்கணும், பசிச்சா சாப்பாடு இருக்கணும், இது முடிஞ்சா மௌத்து தான். இப்ப சொல்றேன், ஜிபிஎஸ் எல்லாம் சேட்டலைட் டெக்னாலஜி இருக்குது, மேப் எங்க போனாலும் மேப் காட்டுது. இந்த காலத்திலேயே பெரிய அமேசான் காடுல போய் இறுகி சப்பரம் போட்டு தேடி கஷ்டப்பட்டு ஒரு இளைஞர் கூட்டத்தை வெளியெடுத்தாங்க. பாலைவனங்கள்ல இன்றைக்கு சிக்கினாலும் எங்கேயாவது ஒரு பெரிய இதான இடத்துல கடுமையான வெயில் அடிக்கிற நேரத்துல அந்த மாதிரி சிக்கினாங்கன்னு வைங்க, தண்ணி கையில இல்லைன்னு வைங்க, உடம்பு டீஹைட்ரேட் ஆயிடும், செத்து போயிருவான். ஒரு வாகனம் இல்லாத இந்த காலத்துல சொல்றேன், பாலைவனத்துல கிராமவாசிகள் வாழாத ஒரு இடத்துல போய் ஒருத்தர் சிக்கிட்டாங்க வைங்க, எவ்வளவு தூரம் நடப்பான், எவ்வளவு காலம் இருக்கலாம், செத்து போயிருவான். அந்த காலத்துல அங்க நின்றா கன்ஃபார்மா மவுத்து தான், கன்ஃபார்மா மவுத்து. அதுக்கு மேல வாழ இயலாது. ஏன் வாழ இயலாண்டா, நடு பாலைவனம், ஒண்ணுமே இல்ல, குடிக்க தண்ணி இந்த பை போதுமா? இது நடக்குது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரெண்டு வகையில இந்த ஹதீஸ் வருது. அதாவது இஸ்மாயில் ஒரு ஹதீஸ்ல வருது, காலை அடித்து கொண்டு அழுதார். இன்னொரு ஹதீஸ்ல ஒரு ரொம்ப விரைச்சு போய் அழுகிறார். அப்ப ஹாஜர் அம்மா பாக்குறாங்க. அப்பதான் அந்த அம்மா துடிக்கிறாங்க. குடிக்க தண்ணி இல்ல, பால் வர்றது, பால் இல்ல. ஷஃபாவுக்கு மர்வாவுக்கு மேல ஏறி, ஷஃபா மர்வாண்டா அந்த பக்கத்துல உள்ள மலை மேல ஏறின ஒரு மனுஷன் எதுக்கு மேல ஏறுவான்? எங்கேயாவது தூரத்துல எல்லாம் ஒரு ஆள் அனுப்புறானா, கண்ணிட்ட தூரத்துல குழந்தை ஒரு உம்மா போய் பாருங்க, புல் புல்ல கொண்டு போய் ஐசியூல வச்சா ஒரு உம்மா ஏர் கண்டிஷன் போடப்பட்டு சோஃபாலாம் போட்டு கொடுத்திருப்பாங்க, உட்கார மாட்டான். அப்ப ஓடெல்லாம் காஞ்சி போயிருக்கு, ஒரு டீ குடிக்க மாட்டா. என் புள்ள பேசுமா, கண் திறந்து பார்க்குமா, டாக்டர் என் புள்ளோட பேசலாமா? காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் புள்ள புள்ளன்னு நடப்பாங்க. ஹாஜர் அம்மா தன்னன் தனியா, தன் கணவர் இல்லை. இப்ப.